Karuppu kavuni arisi தான் இட்லி பண்ண போகிறோம். ஒரு கப்பு வந்து Karuppu kavuni arisi எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துடலாம். புழுங்கரிசி சாப்பாட்டு அரிசி வந்து ஒரு அரை கப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் இட்லி அரிசி கூட எடுத்துக்கலாம், அதையும் இதில் சேர்த்துடலாம். உடச்ச கருப்பு உளுந்து அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வேணால் முழு உளுந்து வெள்ளை உளுந்து கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கருப்பு உளுந்து அரை கப்பு இதில் சேர்த்துருக்கேன். வெந்தயம் சேர்த்துக்கலாம். அப்போ தான் இட்லி வந்து நல்லா புசு புசுன்னு வரும். ஒரு ரெண்டு மூணு வாட்டி கழுவிட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு வாட்டி நான் வந்து தண்ணி ஊற்றி கழுவிட்டேன். இப்போ வந்து கடைசியாக நல்ல தண்ணி வந்து சேர்த்து த அரிசியை ஊற வச்சிடலாம். இந்த அளவுக்கு தண்ணி வந்து அரிசி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து ஆறுலேருந்து ஒரு ஏழு மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் மாவு அரைச்சிக்கலாம். இப்போ கவுனி அரிசி ஊற வச்சோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மணி நேரம் ஆயிடுச்சு ஊற வச்சு. பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. கவுனி அரிசியும் கருப்பு உளுந்தும் நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிடலாம். வந்து அரைக்கும் போது தண்ணி வந்து வேறு தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். இந்த ஊற வச்ச இந்த தண்ணி இருக்குது பாருங்கள், இந்த தண்ணியே சேர்த்து அரைச்சிக்கலாம். அப்போ தான் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். பாதி பாதியாக போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மிக்சியில் வந்து அரிசி உளுந்தெல்லாம் சேர்த்துட்டேன். இப்போ அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம பாதி அரிசி போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். ஒரு ஒரு வாட்டியாக ரெண்டு வாட்டியாக போட்டு அரைச்சிங்கன்னா தான் அப்போ வந்து மிக்சி சூடாகாது. இல்லைனா ஒரே வாட்டி போட்டிங்கன்னா மிக்சி வந்து சூடாகிடும். நல்லா ரெண்டு தடவையாக போட்டு அரைச்சிருங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கிரைண்டரில் கூட போட்டு அரைச்சிக்கலாம். நான் வந்து இந்த தோல் வந்து உளுந்தில் தோல் நான் எடுக்கவே இல்லை, அப்படியே தான் போட்டு அரைக்கிறேன். அதுவும் நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்கும். அதனால தான் நான் வந்து தோல் எடுக்காமல் அப்படியே போட்டிருக்கேன் உளுந்தை. இப்போ ரெண்டாவது வாட்டி நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இப்போ ரெண்டாவது தடவை அரைச்ச மாவையும் நம்ம இதிலேயே சேர்த்துடலாம். நீங்கள் அரைக்கும் போது கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி குறை குறைன்னு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து இட்லி வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாவுக்கு தேவையான உப்பு நான் சேர்த்துக்கிறேன். ரெண்டு வாட்டியாக போட்டு அரைச்சா தான் வந்து நமக்கு வந்து மிக்சி ஜார் வந்து சூடாகாமல் மாவு வந்து சூடே இல்லாமல் இருக்கும். அப்போ தான் வந்து இட்லி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் ரெண்டு வாட்டி போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். பாருங்கள், உப்பெல்லாம் போட்டு க கலக்கியாச்சு. நல்லா வந்து மாவை வந்து மூடி வச்சிடலாம். மாவு வந்து புளிக்கிட்டோம். நாளை காலையில் தான் நான் இதை செய்ய செய்ய போகிறேன், இட்லி செய்ய போகிறேன். நல்லா வந்து இதை ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து மூடி போட்டுடலாம். நம்ம நேற்று மாவு அரைச்சி போட்டோம், எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி காலையிலேயே பார்த்தீங்கன்னா நான் ஆறு மணிக்கெலாம் வந்து பார்த்தேன். மாவு வந்து ஃபுல்லாக பொங்கி கீழெல்லாம் வழிஞ்சிருச்சுங்க. திரும்பவும் நான் வந்து இந்த மாதிரி மாவெல்லாம் வலிச்சு போட்டு இந்த மாதிரி வச்சுருக்கேன். இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒம்பது ஒம்பதே கால் ஆயிடுச்சு. மாவு வந்து மறுபடியும் பாருங்கள் நல்லா புளிச்சிருக்கு. நம்ம வந்து இந்த மாவில் வந்து இட்லி போ இட்லி தட்டில் ஊற்றி எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே மா தட்டில் வந்து எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். நம்ம வந்து இட்லி ஊற்றிடலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன், நல்லா கொதிச்சிட்ருக்கு. வந்து இட்லி மூடி பத்து நிமிஷம் இது வேகட்டும். இப்போ இட்லி வந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இட்லியும் நல்லா வெந்துருச்சு. வெந்துருச்சா என்னன்னு பார்க்கலாம். பாருங்கள், ஒட்டவே இல்லை. இட்லியெல்லாம் நல்லா வந் வந்து வெந்துருச்சு. இட்லி வந்து எடுத்துடலாம்.
இது வந்து ஆறட்டும், ஒரு ரெண்டு நிமிஷம் ஆறட்டும். இட்லி பார்த்தீங்கன்னா சும்மா பஞ்சு பஞ்சாக வந்திருக்கு. பார்க்குறப்பயே உங்களுக்கு தெரியும் சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், இப்படி விழும் போது நல்லா பஞ்சு பஞ்சாக வந்து விழுது இட்லி. பார்க்கறதுக்கே அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். இதுக்கு நான் காம்பினேஷனாக என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெத்திலி மீன் குழம்பு தான் இன்றைக்கி வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நெத்திலி மீன் குழம்பு வச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் மாங்காய் போட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி மாங்காய் போட்டு நான் நெத்திலி மீன் குழம்பு வச்சுருக்கேன். பாருங்கள், பார்க்கறதுக்கே அட்டகாசமாக இருக்குது பார்த்தீங்களா. தொட்டு சாப்பிடும் போது இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த இட்லி வந்து நீங்கள் வீட்டில் இந்த அரிசியில் இட்லி செஞ்சு பாருங்கள். டயட்டு இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. தொப்பை இருக்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பாக கம்மியாயிடும். வாரத்தில் ஒரு ரெண்டு வாட்டியாவது இந்த அரிசியில் வந்து நீங்கள் கவுனி அரிசியில் வந்து இட்லி இட்லியோ தோசையோ இல்லை வேறு ஏதோ அப்படி பண்ணி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.